Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்தை சுற்றி அந்த தோட்டத்தை எப்படி நம்ம ஒரு எப்படிலாம் செடிகள்லாம் இறந்துருக்கா, நல்லா பச்சை பசேல்னு இருக்கா அப்படின்ட்டு ஒரு பார்வை தான் இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள்லாம் நிறைய, அதுவும் வெயில் காலத்தில் ஒரு சிலலாம் அப்படியே இறந்துருது. சில செடிகள்லாம் நல்லா இருக்குது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், சாமந்தி செடி, அதுக்கு தண்ணி விடலைன்னா பார்த்தீங்க எப்படி ஒரு காய்ந்து போயிருக்கு. அதனால் அதுக்கு தண்ணி விடணும், இதெல்லாம் பராமரிக்கணும். அது மட்டும் இல்லை, சுற்றி நம்ம சில குப்பைகள்லாம் இருக்கும், களைகள்லாம் எடுக்கணும். அதெல்லாம் எடுத்து இன்றைக்கி தான் நாங்கள் க்ளீன் பண்ணோம். இப்போ அது எப்படி க்ளீன் பண்ணோம், எப்படி இருக்குன்றது தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். இது துளசி செடி பாருங்கள். எல்லாமே இந்த வெயில் காலத்தில் நம்ம வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு மரங்கள், செடிகள்லாம் நம்ம பாதுகாக்கணும். அதனால் நம்ம இதை வந்து பாதுகாப்போம். இங்கே பாருங்கள், அது துளசி செடி. இது வந்து குடைமிளகாய் செடி இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க இது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு. இன்னும் நல்லா ஹைட்டாக வளர்ந்த பிறகு அது வேறொரு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அங்கே கொடி அவரை ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் இருக்குது. இது பப்பாளிங்க. பப்பாளி நிறைய போட்டிருக்கேன். பப்பாளி அவ்வளோ சூப்பராக வருது. ஏன்னா இப்போ பப்பாளி நான் வெளியில் வாங்குறதே இல்லை. எங்கள் வீட்டில் வர்றது தான் டெய்லி ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை பழுத்துரும். அந்த பழத்தை சாப்பிட்றோம். ஏன்னா அது ரொம்ப சத்தானது இல்லைங்களா. அதனால் பப்பாளி விதைகள் வாங்கி ஒரு நாள் போட்டு நிறைய பப்பாளி விதைகள் வந்துருச்சுங்க. விதையிலேருந்து அந்த செடியே வளர்ந்துருச்சு. இப்போ அந்த செடியை நான் வந்து இப்போ நடணும். இப்போ அது அவ்வளோ செடி. இது யாராவது என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டால் கூட நான் கொடுத்துட்றது. இது வந்து துளசி. நிறைய துளசி செடியெலாம் வந்து, துளசி செடி வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு நல்லா காற்றோட்டம் இருக்கும். இப்போ பாருங்கள், சுத்தமாக பாருங்கள் க்ளீன் பண்ணியிருக்கோம். காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த தக்காளி செடியெலாம் கீழே அப்படியே விழுந்துருச்சு. அது கயிறுலாம் கட்டி மேலே தூக்கி கட்டி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், கயிறுலாம் பாருங்கள். கீழே தண்ணிலாம் விட்டு அது கீழே மண்ணெல்லாம் கொட்டணும். எப்பவுமே தக்காளி செடிக்கு வந்து மண் அரிப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து எல்லாம் மண்ணெல்லாம் கொட்டி கயிறுலாம் கட்டி இப்போ அதை பராமரிச்சிருக்கோம். தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பராமரிக்கலைன்னா நல்லா இருக்காதுங்க. இன்றைக்கி தான் இந்த ஏப்ரல் மாதம் நாங்கள் வந்து இப்போது அதெல்லாம் க்ளீன் பண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். க்ளீன் பண்ணி அதுக்கு தண்ணியெல்லாம் விட்டு அதுக்கு மண் கலவைகள்லாம் போட்டு அழகாக சூப்பராக வச்சுருக்கோம். ஏன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ இந்த மாதிரி கார்டன் நம்ம க்ளீன் பண்ணாதான் நமக்கு வந்து பார்க்கவே நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்போ தான் காலையில் வந்து அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து செம்மண் கொட்டி வச்சுருக்கேன். அப்போ தான், ஏன்னா தோட்டத்துக்கு நிறைய தேவைப்படும். அந்த ரோஜா செடி பக்கத்தில் ஒரு 2 வண்டி நான் கொட்டி வச்சுருக்கேன். எனக்கு எப்போ தேவையோ அதை நான் வந்து பயன்படுத்திப்பேன். பாருங்கள் ரோஸ் எந்த அளவுக்கு, அதுவும் வெயிலில் இருக்குங்க. அடுத்து பாருங்கள் மல்லி. அதுக்கும் நேற்று என்ன பண்ணேன், அதுக்கு வேண்டிய உரங்கள்லாம் கொடுத்து அழகாக இப்போ வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ பூவே பூத்துருக்கு பாருங்கள், என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து கொடி வகை மல்லிங்க. இதுக்கு தண்ணி கொஞ்சம் விட்டுடலாம். தண்ணி விட்டு அதை சுற்றி அதை வந்து க்ளீன் பண்ணி அதுக்கு வேண்டிய உரங்கள்லாம் கொடுக்கறது தாங்க. அதனால 6 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டை சுற்றி நம்ம வந்து சுத்தப்படுத்தி அதுக்கு வேண்டிய உரங்கள் கொடுத்து, காய்ந்து போச்சு இல்லைங்களா சில கிளைகள், அதெல்லாம் கட் பண்ணி விட்டுடணுங்க. கட் பண்ணி விட்டால் தான், கட் பண்ணி நீ காலையில் தான் எல்லாத்தையும் கட் பண்ணி அது உரங்கள்லாம் போட்டேன். சூப்பராக இருக்குதுங்க. இப்போ பார்க்க தோட்டமே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இது பப்பாளி, நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த பப்பாளி தான் நாங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு ஒன்று நாங்கள் வந்து பழுக்க வைக்கிறோம். அது பழுத்துடுது. அது பழுத்து சாப்பிட்ட பிறகு அடுத்த பழம் பழுக்க வைக்கிறோம். அதனால தான் விதைகள்லாம் நிறைய போட்டு வச்சுருக்கேன் நான். அந்த விதைகள்லாம் மறுபடியும் நடப்போகிறேன். அப்போ நிறைய உங்களுக்கு வந்து பப்பாளி மரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது பாருங்கள், இது வந்து கத்திரிக்காய் பாருங்கள், எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அந்த கத்திரி செடி வெள்ளை, அது பேக்கில் இருக்குது அதனுடைய தாய் செடி, இது சேய் செடி. இது வந்து சங்குப்பூ, இதுவும் நிறைய வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் வளர்ந்தா ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். அதனால் அதெல்லாம் கட் பண்ணி நல்லா நீட்டாக வச்சோடனே இப்போ கார்டனே பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள், நேராக பாருங்கள், எவ்வளோ அப்படியே க்ளீனாக இருக்கும் அப்படியே உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் கூட தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி க்ளீனாக இருந்தால் தான் நமக்கு ஒரு பார்க்க ஆசையாக இருக்கும். பாருங்கள், பப்பாளி செடி வளர்ந்துருக்கு பாருங்கள். பக்கத்தில் சாமந்தி, இதெல்லாம் சாமந்தி செடிங்க. அது அலங்கார பூ, அலங்கார செடி, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அப்புறம் தக்காளி செடி, கொடி அவரை, பச்சை மிளகாய், இதெல்லாம் சாமந்திங்க. நிறைய போட்டிருக்கோங்க சாமந்தி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கு வேண்டிய உரங்கள்லாம் கொடுத்து பழத்தோல்கள்லாம் போட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் அந்த மாதிரி க்ளீன் பண்ணால் தான் நமக்கு வந்து தோட்டத்து மேலே ஒரு ஆர்வம் இருக்கும் நமக்கு. இதெல்லாம் நம்ம வந்து கொத்தமல்லி புதினா அடிப்பகுதியை கட் பண்ணி அப்படியே மண்ணில் வச்சோம்னா மறுபடியும் நமக்கு வந்து கொத்தமல்லியும் புதினாவும் கிடைக்குங்க. அழகாக வேர்கள் விடுங்க. இதுவும் சாமந்தி தாங்க. அப்புறம் சங்குப்பூ, சாமந்தி நான் சொன்னேன் இல்லைங்களா, நிறைய போட்டிருக்கேன் நான். இப்படி ஒவ்வொரு ஒரு செடியும் நம்ம பராமரிக்கும் போது தான் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். இது வந்து லெமனுங்க. அதையும் நல்லா க்ளீன் பண்ணி தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணி இப்போ நீட்டாக இருக்குது. அது மல்லிப்பூ உள்ளே இருக்கிறது, கொடிமல்லி.
இது பட்ரோஜா. இது ஒரு கொடி சாமந்தி. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்படி நீட்டாக க்ளீன் பண்ண தான் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து வேர்க்கடலை செடி. வேர்க்கடலை விதை விதைக்கும் போது நாற்று நடும்போது ஒரு நாற்று இங்கே விழுந்துருச்சு. அது அழகாக வளர்ந்துருச்சு. அதோடைய பூக்கள் பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏப்ரல் மாதம் 6 மாதத்துக்கு ஒரு முறை நல்லா க்ளீன் பண்ணிவிடுவோம். அதனால் 6 மாதத்துக்கு ஒரு முறை ஒன்றெலாம் க்ளீன் பண்ணலை. அதில் இலைகள்லாம் அப்பப்போ நாங்கள் வந்து அதை எடுத்து போட்டுகிட்டே இருப்போம். இங்கே பாருங்கள், முள்ளங்கி இருக்குது, பப்பாளி செடி இருக்குது, தக்காளி செடி இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் கயிறெல்லாம் கட்டி அது மேலே சாயாமல் அதுக்கு மண்ணெல்லாம் கொட்டி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கோம். இல்லைனா இந்நேரம் ஒன்றோட ஒன்று அப்படியே சாஞ்சிருக்கும். பாருங்கள் எவ்வளோ கயிறில் இன்னும் கட்டணும். இன்னும் ஹைட்டாக வந்த பிறகு பெரிய பெரிய கொம்பை நட்டு அதுக்கப்புறம் சணல் கயிறு வச்சு கட்டணுங்க. இது வந்து வெள்ளை கலரு சங்குப்பூங்க. அதுவும் சாஞ்சிருச்சு. அதெல்லாம் கட் பண்ணி கட்டி வச்சுருக்கோம். இது வந்து வேர்க்கடலை செடி. அது பக்கத்தில் எல்லாம் பூசணிக்காயெல்லாம் சின்ன சின்ன விதைகள் போட்டிருக்கோம். இந்த மாதிரி நம்ம போடும்போது தான் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்படி க்ளீன் பண்ணால் தான் நமக்கு தோட்டத்துக்கு காலையில் வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும். நல்லா காற்றோட்டமாகவும் இருக்கும். இது மாமரம், மாங்கன்று. இது மல்லி, கொடி மல்லி தொட்டியில் வச்சது. இதோடைய தாய் செடி பெரிய செடி முன்னாடி இருக்குது. இது மருதாணி கொடி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் இருக்குது. கொய்யா மரம் பக்கத்தில் தென்னங்கன்று 2 இருக்குது. தென்னங்கன்று இருக்குது. துளசி செடிகள்லாம் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் தான், க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லை, அந்த மண்ணெல்லாம் கிளறி அதுக்கு வேண்டிய உரங்களையும் கொடுத்து தண்ணியும் கொடுக்கணும். சரி, அதை பாருங்கள், தென்னங்கன்று இருக்குது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா பெரிய தென்னை மரத்துக்கு கீழே அங்கேயும் ஒரு தென்னங்கன்று இருக்குது. கருவேப்பிலை கன்றுகள்லாம் இருக்குது. கருவேப்பிலை மரங்களும் இருக்குது. நிறைய மரம் இருக்குது பாருங்கள். உள்ளே எவ்வளோ மரம் இருக்குது பார்த்தீங்களா கருவேப்பிலை. அது உள்ளே தான் போக முடியல, கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். ரொம்ப புதார் மாதிரி இருக்குது அங்கே.
பொறுமையாக தான் அந்த இடம் மட்டும் பண்ணணும். மீதி எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். அந்த இடம் கொஞ்சம் அந்த புதாராக இருக்க வாழை மரமும் அந்த தென்னை மரத்து பின்னாடி தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. பாருங்கள், வாழை மரத்தாண்டெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் தான் நமக்கு வந்து நல்லா காற்றோட்டம் பார்க்கறதுக்கு கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் துளசி செடிங்க. நிறைய துளசி செடியெல்லாம் இருக்குது பாருங்கள். அதுக்கெல்லாம் தண்ணி விடணும். இது பாலக்கீரை. இது அங்கேயும் தென்னை மரம் இருக்குது. இந்த இலைகள்லாம் ஒதுக்கி அதெல்லாம் எரிச்சிட்டோம். இது மாமரம். பாருங்கள், எவ்வளோ பெரிய தோட்டம் பாருங்கள். இவ்வளோ பெரிய தோட்டத்தை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ சுத்தப்பட்டு ஒரு சின்ன ரூம் க்ளீன் பண்ணுறதே பெரிய விஷயம். இதில் இலைகள் விழுந்திருக்கும், வேஸ்டேஜ்லாம் நிறைய இருக்கும். அப்புறம் வந்து காய்ந்து போயிருக்கும். அப்புறம் வெட்டி கிட்டி அதை எடுத்து போட்டு அதெல்லாம் வாரி போட்டு பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு எங்களுக்கு. மாமரங்க. இந்த மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் வீடு பார்க்க அழகாக இருக்கும். இங்கே கருவேப்பிலை, இது பக்கத்து வீடு. கருவேப்பிலை மரம்லாம் நிறைய இருக்குது. செடிங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த கோடியிலேருந்து அந்த கோடி பாருங்கள், எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா? தரையில் படுத்து தூங்கலாம், அந்த மாதிரி க்ளீன் பண்ணியிருக்கோம் நாங்கள். இது பேக் சைடு. இது பாருங்கள், இந்த கோடியிலேருந்து அந்த கோடி வரைக்கும் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே அப்பாடா. அதுக்குள்ளே ஒரு மாங்கன்று, ஒரு மாங்காய் வந்துடுச்சு. அது இன்னும் வந்து நிறைய பிஞ்சு தான் விட்டுருக்கு, இன்னும் காய்க்கலை. பிஞ்சு தான் நிறைய இருக்குது. இனிமேல் தான் காய்க்கும்னு நினைக்கிறேன். ஆனால் காலையில் எழுந்து அந்த மா பிஞ்சுங்களாம் கலெக்ட் பண்ணி ஒன்றா வச்சுருக்கோம். ஏன்னா மாவடு போடலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், இந்த கோடியிலேருந்து அந்த கோடி வரைக்கும் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுங்க. பாருங்கள், ஒரு செடியை விடுறதுல எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அதுக்கு நல்ல உரங்கள்லாம் கொடுத்து பாருங்கள், அது வரைக்கும் கோடி வரைக்கும் எவ்வளோ பெரிய கார்டன் தெரியுங்களா எங்களுது. பாருங்கள், இங்கே இதுதாங்க தாய் மல்லிச்செடி. அப்படி பூத்து குலுங்குங்க, பூத்து பூத்து குலுங்கும். பாருங்கள், எவ்வளோ தொட்டிகள்லாம் இருக்குது பாருங்கள். கடைசியில் இருக்கிறது இதுதான் ஃபஸ்ட்டு ரோஜா செடி. இதுவும் அவ்வளோ சீக்கிரம் பூக்கலை, வெயிலில் இருக்கிற நல்லா காஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு வேண்டிய காப்பி தூள் உரங்கள், டீ தூள் உரங்கள், அப்புறம் வந்து அரிசி கழுவுன தண்ணியெல்லாம் ஊற்றின பிறகு ஒரு பூ அழகாக பூத்துது. Thanks for வாட்சிங். மாடி.